எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு வந்து சில வலி அறிகுறியெல்லாம் இருக்கும். ஆனால் அதை பார்த்துட்டு கண்டுக்காமல் விட்டுருவாங்க. நான் இப்போ இப்போ நான் சொல்ல போகிற மெசேஜ் அறிகுறியெல்லாம் தென்பட்டுச்சுன்னா நீங்கள் உடனே டாக்டரை பார்க்கணுங்கிறது தான். சில சமயங்களில் வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் அளவுக்கு அதிகமாக இரத்தப்போக்கு வெளிப்படும். அதே போல் மாதவிடாய் நிற்கும் காலத்திலையும் இவ்வாறு நடக்கலாம். சரிங்களா? இது போல இல்லாம அவ்வப்போது அதிக அளவுல இரத்தப்போக்கு வெளிப்பட்டுச்சுன்னா அது கட்டின்னு சொல்றாங்க. முப்பது வயசுக்கு மேல புற்றுநோயா கூட அது மாறலாம். உடலுறவுக்கு பிறகு இரத்தப்போக்கு ஏற்படுவது ஏதேனும் இன்ஃபெக்ஷன் காரணமாக கூட இருக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஏதாவது தென்பட்டுச்சுன்னா உடனே நம்ம டாக்டரை பார்க்கணும். சரிங்களா? அதற்கடுத்தது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மிக வெண்மையாக அல்லது வெள்ளை நிறத்துல பால் வடிதல் குழந்தை பெற்ற பிறகு இயல்பு. ஆனா ஒரு மார்புல மட்டும் பிரவுன் அல்லது இரத்த நிறத்துல வடிஞ்சிச்சு வடிதல் உண்டானுச்சுன்னா அது மிகவும் அபாயகரமான அபாயமான அறிகுறின்னு சொல்றாங்க. இதை அறுவை சிகிச்சை மூலம்தான் சரி செய்ய முடியும். இந்த இந்த நிலைமை இருந்துச்சுன்னா உடனே நம்ம டாக்டரை போய் பார்த்து இது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா, ஆஹ் மலம் கழிக்கும் போது ரத்தம் வெளிவருவதை கண்டா சாதாரணமா இருக்கக்கூடாது. இது இரைப்பை குடலில் ரத்தம் கசிவதின் அறிகுறியா கூட இருக்கலாம். இதே நேரத்துல மூச்சு திணற திணறல், உடல் சோர்வு போன்றவை உணர்ந்தால் உடனே டாக்டர் போய் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து எல்லா மார்பு வலியும் மாரடைப்பு அல்ல. சில சமயங்கள்ல குமட்டல், அதிக வியர்வை, மூச்சு விட சிரமப்படுவது, கழுத்து வலி உண்டாவது போன்றவற்றுடன் சேர்ந்து மார்பு வலி உண்டானால் அது மாரடைப்புக்கான அறிகுறி. சரிங்களா? அதனால நம்ம உடனே நம்ம கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம இருக்கக்கூடாது. சரியா? அதற்கு அடுத்ததா மச்சம் திடீரென பெருசானுச்சுன்னா, நிறம் மாறப்படு நிறம் மாறுனுச்சுன்னா, அரிப்பது போன்ற உணர்வு இருந்துச்சுன்னா, ஒரு மாதிரி இச்சிங் தன்மை இருந்துச்சுனாலும் உடனே போய் நம்ம டாக்டரை பார்க்கணும். மருத்துவரை பார்த்து அதை பரிசோதனை செஞ்சுக்கணும். இது ச இது வந்து சருமத்துல ஏதேனும் அபாயத்தை உண்டாக்கலாம். அதற்கடுத்ததா மாதவிடாய் நாட்கள்ல இது போன்ற வலி மிகவும் சாதாரணம். ஆனா கருப்பையில கட்டி உண்டாயிருந்தா கூட இந்த வலி அதிகரிக்கும். உடலின் உள்ளேயே ரத்தம் கசிதல் உண்டாகும். இதனால் காய்ச்சல், உடல் சோர்வு போன்றவை போன்றவை அறிகுறிகளா வெளிப்படும். சிலருக்கு வந்து பெண்ணுறுப்பு பகுதியில வந்து அவ்வப்போது வெள்ளைப்படுதல் உண்டாகும். அது வந்து துர்நாற்றத்தை வெளிப்படுத்தும். இது சாதாரணமாக பெண்கள் மத்தியில் வெளிப்படும் ஒன்றுதான். ஒருவேளை இது மஞ்சள் பச்சை நிறத்துல பெண்ணுறுப்பு பகுதியில எலி எரிச்சல் வலியுடன் வெளிப்பட்டுச்சுன்னா அது இன்ஃபெக்ஷன் அல்லது பால்வினை நோய் இல்லைன்னா கர்ப்பவாய் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். மறந்துடாதீங்க, இது மஞ்சள் நிறத்துல அல்லது பச்சை நிறத்துல பெண்ணுறுப்பு பகுதியில எரிச்சல் வலியுடன் வெளிப்பட்டுச்சுன்னா அது இன்ஃபெக்ஷன் அல்லது பால்வினை நோய், கர்ப்பவாய் புற்றுநோய் அறிகுறியாக இருக்கலாம். அதனால இந்த மாதிரி அறிகுறி தென்பட்டுச்சுன்னா சொல்ல வைக்கப்பட்டுட்டு சொல்லாம இருக்காதீங்க. தயவு செய்து ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்க பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தும். Thank you.